வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை. இன்று பிரதோஷ விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை ஒன்பது இரண்டு வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய திதி இரவு எட்டு முப்பத்தி ஐந்து வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று முப்பத்தி இரண்டு வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய திதி இரவு பதினொன்று ஐந்து வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. யமகண்டம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மிதுனராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பகை, பிரச்சனை, எதிர்ப்புகள் உண்டாகும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு பரிவு, பாசம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள்.
மீனராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.